Good morning. Hi Gracie. Hi Osi.
Good morning sir.
அச்சிச்சி, என்ன உங்க அக்கா சௌக்கியமா? ஆபீஸ் பக்கமே வரக்கானா? இங்க பாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கா.
Good morning sir.
Hello. அடாடாடாடாடா, தேவதையே வந்த மாதிரி இருக்குடா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? மீனாட்சி, மணி என்னாச்சு? பத்தாச்சு. உனக்காக காத்திருந்து காத்திருந்து கண்ணு பூத்தாச்சு. என்ன கண்ணகி மாதிரி முறைக்கிற?
அதுக்கு சொந்த ஒரு பூம்புகாருங்க.
பூம்புகார? ஐயோ, பூம்புகார் பக்கமே நெருங்க கூடாது. மீனாட்சி, கால்ல என்ன சிலம்பா?
இல்ல, செருப்பு.
ஆஹா, சிலம்பா இருந்தா உடப்ப, செருப்பா இருந்தா அடிப்ப.
அது எப்படிங்க அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
பல பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கி பழக்கம்டா. என் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு தெரியாது. மீனாட்சி, இது ambika மாதிரி வர்றாளே.
அப்ப கால்ல விழுந்து கும்பிட்டுலாங்கிறீங்க.
ம், நான் என்ன முடியாது நான் சொல்றேன், சீக்கிரம் பின்னர்றா.
என்னங்க விவசாயத்துக்கு விதை விதைக்கிற மாதிரி விதைக்கிறீங்க?
ஆசை விதைய விதைக்கிறேன்டா, அறுத்துத்தானே தீரணும்.
என்ன இதெல்லாம்?
அது அது ஒண்ணு இல்ல, பின்னெல்லாம் கொட்டிருச்சு, அத பொறுக்கி நீ என்ன என்ன வேணாலும் திட்டு, எனக்கு சொன்னையே வராது.
பொறுக்கி.
Good morning, good morning.
என்னங்க குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்றாரு, ஒரு குட் மார்னிங் போட்டுடுங்க.
நான் நாயங்களுக்கெல்லாம் குட் மார்னிங் சொல்றதில்ல.
நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா? ஐயோ.
Good morning Meena. Good morning.
Good morning sir.
Good morning. Good morning. Good morning. ம், யார் மேன் இவங்கெல்லாம்?
இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க சார்.
நம்ம கம்பெனில புதுசா ஆம்பளைகளை எடுக்கிறதுல உனக்கு தெரியுமில்ல?
சார், அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன் சார், அடம் பிடிக்கிறாங்க சார் இந்த ஆம்பளைங்க.
அறிவு கெட்டவனே. ம், வாங்க. உங்க பேரு?
காஞ்சிபுரம் கவானாத.
கம்பெனில வேலை இல்ல, காஞ்சிபுரம் இட்லி வித்து போச்சுக்க. போ. உங்க பேரு?
எம் சாமிநாதன்.
அப்படியே போயிடு. ஆமா, உன் பேர் என்ன?
எம் ஜெயலட்சுமி.
எம் ஜெயலட்சுமியா? சரி, நான் ஜெயஸ்ரீ மாத்திக்கிறேன். ஆமா, உனக்கு என்ன தெரியும்?
கையெடுங்க சார்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மூணு குழந்தைங்க இருக்கு.
மூணு குழந்தையா? திரும்பி பார்க்க அப்படியே போ. ச்சே, ஏமா உன் பேர் என்ன?
Sumathi.
Sumathi, wonderful name. ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாம். அப்படின்னா உனக்கு கணக்கு பண்ண தெரியுமா?
எனக்கு கணக்கு போட தெரியும், கணக்கு பண்ண தெரியாது.
அதுக்கேமா இவ்வளவு கோச்சுக்கிற? அப்பாடா, புஷ்டியா இருக்கிற. அநேகமா நீ தான் தேர்வேன்னு நினைக்கிறேன். ஆமா, உன் பேர் என்ன?
லலிதா.
லலிதாவா? நல்லா தான் இருக்கிறேன். உனக்கு என்ன தெரியும்?
பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன் சார்.
பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கியா? அதுவே ரொம்ப ஜாஸ்தி. வேற என்ன செய்வ?
நீங்க இந்த வேலை கொடுத்தீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் செய்யறேன் சார்.
சொன்னதெல்லாம் செய்வியா? அப்ப நீ தான் செலக்டட். நீ என்ன பண்ற, கிட்டக்க வா. நாளைக்கு ஒன்பது மணிக்கு டியூட்டியில ஜாயின் பண்றேன். உனக்காக நான் எட்டு மணிக்கே வந்துடுவேன். நீயும் வர்றேன். நீ வேலையில சேர்றதுக்கான ஆர்டரை டைப் பண்ணி தருவேன். இங்க என்னடா பாருங்க, வேலையை பாருங்க. நில்லு. இப்ப மணி என்னாச்சு?
ஏன் உங்க வாட்ச் ஓடலையா?
இப்படி லேட்டா வந்தா என்ன அர்த்தம்?
அவரு லேட்டா வர்றாருன்னு அர்த்தம்.
இது ஆபீஸ் நினைச்சியா இல்ல அன்னக்காவடி சத்திரம் நினைச்சியா? என்ன மேனேஜர் நினைச்சியா இல்ல மாடு மேய்க்கிறவன் நினைச்சியா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. யாரு தப்பு பண்ணாலும் எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஆமா ஆமா, ஆம்பளைங்க தப்பு செஞ்சா அவருக்கு ரொம்ப கோவம் வரும்.
வர வர உன் நடவடிக்கை சரியில்லை. எனக்கு பிடிக்காத வகையில நீ நடந்துக்கிற. ஏன் லேட்டு?
வர வழியில சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு.
பஸ்ல வர்றது
பஸ்ல வர்ற அளவுக்கு வசதி இல்லை சார்.
உன்னுடைய வசதி அசதியை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. லேட்டா வந்தது தப்பு. உனக்கு நான் மெமோ கொடுக்க போறேன். Go to your seat.
Sir.
போற வழியில அனாவசியமா பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதே, போ.
குறிப்பா அந்த பொம்பளை கிட்ட பேசாத, ஜாக்கிரதை.
அள்ளியா ரீட்டா, லேட்டா?
ஒண்ணுமில்ல சார், இன்னைக்கு பஸ் கொஞ்சம் லேட்டா வந்துச்சு.
நீ ஏன் அதெல்லாம் நம்புற? இந்த பஸ் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட். இனிமே நீ ஸ்கூட்டர்ல வா, அதான் பெஸ்ட். ஆமா, நீ எந்த பஸ் ஸ்டாப்ல ஏறுற? தினம் நாங்க வந்து பிக்கப் பண்றேன்.
Sorry sir.
என்ன நீ ரொம்ப அப்செட் பண்ணிட்ட இன்னைக்கு.
Sir one minute. ஏன் சார் கண்ணன் கொஞ்சம் லேட்டா வந்ததோ ஆ ஊன்னு சத்தம் போட்டீங்க, மெமோ கொடுப்பேன்னு மிரட்டினீங்க.
எஸ்,
அதுவே ஒரு லேடி லேட்டா வந்ததோ குழைறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க எல்லாம் ஒரு மேனேஜர்.
இதே கேள்வியை என்கிட்ட கேட்டிருந்தா நாக்க புடிங்கிட்டு செத்துருப்பேன். மனுஷனா இருந்தா தானே ரோஷம் வரும்.
இருங்க இருங்க, கண்ணனுக்கு மெமோ கொடுப்பேன்னு மிரட்டினீங்கல்ல, உங்களுக்கு மெமோ வர மாதிரி மேலிடத்துல நான் ரிப்போர்ட் பண்றேன்.
இப்ப என்ன தப்பு நடந்து போச்சு? கண்ணனுக்கு மெமோ கிடையாது. இது ஏன் பெருசு பண்ற? இந்த விஷயத்தை நமக்குள்ளேயே போட்டு அமைக்கிடுவோம்.
ஏன் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆபீஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏயா அந்த பொண்ணுக்கு நீ ஜால்ரா தட்டுறியா? இரு இரு, உனக்கு மெமோ கொடுக்கறேன்.
சார், உங்களை அந்த டைபிஸ்ட் ஷீலா கேட்டுச்சு.
என்னன்னு கேட்டா
இப்பதானே வாங்கி கட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இவன்லாம் ஒரு மேனேஜர். ஹலோ, டேய் அஞ்சு பத்து, மீரா வாக்மேன் கட்டுக்கிட்டு இருக்கால,
சார். ஆமா, அங்கேயும் போய் வாங்கி கட்டிக்கிங்க. போங்க.
போடா, இதுதான் நேரம். இப்ப மனசார அவளை வர்ணிக்க போறேன். ஏன்னா வாக்மேன் கேட்டுக்கிட்டு இருக்கா, இப்ப எதுவுமே அவ காதுல கேட்காது. இப்ப பாரு, சும்மா இரு.
போங்க போங்க.
மீரா குட்டி, என் செல்ல கட்டி, உன்னை நினைச்சு அடிக்கடி அடிக்கிறேன் தண்ணி, அதுல கூட போதை இல்ல, உன் கண்ணுலதான் போதை, அதனால எனக்கு தெரியல வேற பாதை. ஐயோ, இந்த டைப்ரைட்டரா நான் இருக்க கூடாதா? உன் கையாலே என்ன டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிப்பியே.
யோ சபலம், என்ன இங்க வந்து அறுக்கிற?
ஒண்ணு இல்ல, ஆபீஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன். உன் காதுல எதுவும் விழலையே.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? வந்த விஷயத்த சொல்லு, எனக்கு ஒண்ணும் காதுல விழல.
இது அது ஆபீஸ் ஃபைலு ஃபுல்லா எழுதியிருக்கேன், ஃபுல்லா அடிச்சிரு. டைப் தான்.
இந்த
With a reference to your letter dated ten eighty-four.
டேய், டாவடிக்க போறேன், கண்டுக்காதீங்க. அட, இடையில இது வேற. டார்லிங், நீ சிரிச்சா ஜிலேபி மாதிரி இருக்க, பார்த்தா பாதாம் அல்வா மாதிரி இருக்க, உன்னை அப்படியே கடிச்சு தின்னலாம் போல் இருக்கு. உன் உதடு ரெண்டும் ரோஜா இதழ்கள் மாதிரி இருக்கு. உன்னை அப்படியே வாரி அணைச்சு அடிச்சுட்டா அடிச்சுட்டா.
பொறுக்கி ராஸ்கல், இன்னைக்கு தான் தெரியுது தினமும் நீ இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு.
பாட்டை ஆஃப் பண்ணிட்டு சும்மாதான் மாட்டிக்கிட்டு இருந்தியா? அதான் மாட்டிக்கிட்டேன். எல்லாருக்கும் முன்னால என்ன அரைஞ்சிட்டு இல்ல,
நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை செருப்பால அடிச்சிருக்கணும். இனிமே இங்க நின்னுட்டு இருந்த இந்த ஆபீஸே சிரிச்சிடும். இடத்த காலி பண்ணு.
இடத்த காலி பண்றது இருக்கட்டும், உன்னையவே காலி பண்றேன். நான் என்ன செய்கிறேன்னு பார். எல்லாம் கணக்கு பண்ணிட்டேன். கல்யாண பிரசன்டேஷன், ட்ரெயினுக்கு போக்குவரத்து செலவு எல்லாம் சேர்த்து ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் ஆகுது. உனக்கு மட்டும் முன்னூறு ரூபாய்.
சொல்ற ரேட்டு கொஞ்சம் கூடுதலா இருக்குதே, இடையில ஊழல் பண்ண போறீங்களா?
ஆமா, இதுல ஊழல் பண்ணி தான் வீடு கட்ட போறனாக்கும். சும்மா இரியா. இந்தா, எல்லாத்துக்கிட்டையும் நூறு நூறு ரூபாய் வாங்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வா.
பேனா கொடுங்க.
ம்
அம்மா, இந்த லிஸ்ட்ல ஒரு கையெழுத்து போடுங்க.
இதா இருநூறு ரூபாய்
இருநூறு ரூபா. நூறு ரூபா தானம்மா, எதுக்கு இருநூறு தரீங்க?
எனக்கும் கண்ணனுக்கும் சேர்த்து.
மீரா.